முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அவருடைய மகன் துரை வைகோ இவங்க மீட் பண்ணிருக்காங்க. மருத்துவமனையில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இருக்கிற ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு நலம் விசாரிக்கிறதுக்கு அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திச்ச அடுத்த நாளே வைகோ வந்திருக்கிறதுக்கு பல அரசியல் காரணங்கள் இருப்பதா பார்க்கப்படுது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாசங்கள் இருக்கிற நிலையில டிஎம்கே கூட்டணியில இடம் பெறறதுக்கு பல கட்சிகளும் விரும்பிட்டு வராங்க. இதுக்கு இடையில தான் கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் ஸ்டாலின் முன்னிலையில டிஎம்கேல சேர்க்கப்பட்டாங்க. கடந்த 7 வருஷங்களா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் யாருமே ஸ்டாலின் அவர்களை முன்னிலையில சேர்க்கப்படல. திடீர்னு மதிமுக நிர்வாகிகள் சேர்க்கப்பட்டதுக்கு துரை வைகோ அவர்களுடைய செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு பார்க்கப்படுது. பாஜகவோட துரை வைகோ அவர்கள் நடத்துற பேச்சுவார்த்தை காரணமா டிஎம்கே ஒரு எச்சரிக்கை கொடுத்ததா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டுச்சு. அதே மாதிரியே மதிமுக கூட்டணியில இருந்து விலகுனா அந்த இடத்தை தேமுதிகவை வச்சு நிரப்பவும் டிஎம்கே திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் நேத்து காலையில தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டிலேயே சந்திச்சு உடல் நலம் பத்தி விசாரிச்சிருக்காரு. அவருடைய சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறதுக்கு அப்புறமா கூட்டணி கணக்குகள் இருக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இப்போ மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, துரை வைகோ 2 பேருமே ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டுக்கு போய் சந்திச்சிருக்காங்க. இது மூலமாவே டிஎம்கே கூட்டணியில மதிமுக தொடர விரும்புவதா பார்க்கப்படுது. சுமார் 20 நிமிடங்கள் வரைக்குமே நடந்த இந்த சந்திப்புக்கு அப்புறமா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட நலம் விசாரிச்சேன். அவர் ஏற்கனவே மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை மேற்கொண்டாரு. டிஎம்கே உடைய முப்பெரும் விழா செப்டம்பர் 17 கரூர் நடத்த இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. மதிமுக சார்பா அண்ணாவுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15 விழாவை திருச்சியில நடத்துறோம். அதே மாதிரியே நெல்லை கவின் ஆணவ படுகொலை விவகாரத்துல காவல்துறை தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. கவின் உடலை வாங்க மறுத்த பெற்றோரோட கனிமொழி பேசியிருக்காங்க. ஆணவ கொலைகளுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் கூட கடுமையான சட்டங்கள் தேவை அப்படின்னு சொன்னேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு அதிக அளவுல மக்கள் திரண்டு வர்றாங்க. 2026 ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மையோட ஆட்சியை மறுபடியும் பிடிக்கும். நிச்சயமா கூட்டணி அரசு அமையாது. அதே மாதிரியே டிஎம்கேல இருந்து மதிமுக வெளியேறுவதா சில ஊடகங்கள் அபாண்டமான செய்திகளை வெளியிட்டு வராங்க. இந்துத்துவ சக்திகளை எதிர்க்கிற நிலைப்பாட்டுல எந்த காரணம் கொண்டுமே மாற்றம் இருக்காது. பாஜகவோட இம்மி அளவும் மதிமுக உறவு வச்சுக்காது. ஓபிஎஸ் முதல்வரை சந்திச்சதுல அரசியல் இருக்கிறதா கருதல அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.